ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Anand. So today post market report என்னன்றதை பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி நேற்று நம்ம என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்றத ஒரு சின்ன டீட்டெயிலாக சொல்லிடுறேன். ஆக்சுவலாக நேற்று நம்ம சொல்லியிருந்தது ஒன்று கேப் அப் ஆகலாம், இல்லைன்னா கேப் டவுன் ஆகலாம் அப்படின்றத நம்ம கன்சிடர் பண்ணியிருந்தோம், சொல்லியிருந்தோம். சரி, இன்றைக்கி எப்படி ப்ரோ நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக தெரியும். கேப் அப் தான் இருந்தாங்க. கேப் அப் ஆகி நம்ம சொன்னது மேலே அப்சைடில் வந்து ஒரு சின்னதாக மூமெண்ட் கொடுத்துட்டு அகைன் டவுன் சைடில் வரலாம் அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ எதுக்காக நம்ம அதை சொன்னோம் அப்படின்றத கொஞ்சம் நீங்கள் திங்க் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிளியரான விஷயம் புரிஞ்சிருக்கும் எதுக்காக அப்படின்றது. ஸோ அதே போல் சோனு பிரதர், நீங்கள் என்கிட்ட கேட்டிருந்தீங்க 119 அந்த இது என்ன கால்குலேஷன் நீங்கள் எடுத்தீங்கன்றது எனக்கு தெரியல. அதான் நான் உங்கள்கிட்ட புரியலை, எனக்கு திருப்பியும் அதை வந்து கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி நான் உங்கள்கிட்ட கேட்டிருந்தேன். நீங்கள் அதுக்கப்புறம் எதுவும் மெசேஜ் பண்ணலை. ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், ஒரு கிளியரான விஷயத்த சொல்லியிருந்தேன் சோனு பிரதர்கிட்ட மெசேஜ்லேயே. என்னோடய எக்ஸ்பெக்டட் இது கேப்பப் வந்து 26,000 அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம் பிரதர்கிட்ட. எதுக்காக நம்ம அந்த 26,000 நம்ம சூஸ் பண்ணி நம்ம சொன்னோம்? வேறு ஒன்றும் வேணாம், கேப் அதாவது நம்மளுக்கு பாக்ஸ் தெரி கான்செப்ட் தான், வேறு எதுவுமே கிடையாது. பாக்ஸ் தெரியோட கான்செப்ட் தான். நம்ம வந்து அந்த 26,000க்கு மேலே வந்து ஒர்க் ஆகும் அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். எப்படி ப்ரோ நம்ம அந்த இதை எடுக்கிறது? ஆல்ரெடி நம்ம நேற்று இந்த பாக்ஸ் நேற்று தான் நம்மளுக்கு போட்டோம், ஓகேவா? நேற்று முந்தா நேற்று நம்மளுக்கு, அதாவது ஃப்ரைடே நம்மளுக்கு இந்த பாக்ஸ் கிடச்சிது. நேற்று அது கன்ஃபர்மேஷன் கிடச்சிது, நம்ம பாக்ஸ் போட்டோம், உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அதே போல் கார்த்திக் பிரதர் நீங்கள் கேட்டிருந்தீங்க, ஃப்யூச்சரில் இந்த மாதிரி பாக்ஸ் வந்ததுன்னா நீங்கள் லைவாக போட்டு காமிங்க, அப்போனா தான் எங்களுக்கு இன்னும் ஒரு கிளாரிட்டியாக புரியும் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. இன்றைக்கும் நம்மளுக்கு ஒரு பாக்ஸ் கிடச்சிருக்குது. நான் அதை இன்றைக்கும் உங்களுக்கு ட்ரா பண்ணி காமிக்கிறேன் பாக்ஸு. நீங்கள் அதை கொஞ்சம் கிளியராக பாருங்கள், இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு கிளியரான விஷயம் புரியும். ஜெயக்குமார் பிரதர் எல்லாத்துக்குமே சேர்த்து தான் நான் சொல்கிறேன், கொஞ்சம் பார்த்து கவனமாக எந்த இடத்துல ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்படின்னா தான் உங்களுக்கு கிளியரான விஷயம் புரியும். சரி, ஓகே, நம்ம எதுக்காக அதை எடுத்தோம்? வேறு ஒன்றும் வேணாம். நேற்று ஃபுல்லாக பாக்ஸோட 50% தான் ட்ரேட் நடந்துருந்தது. நம்ம உங்களுக்கு எல்லாத்துக்குமே கிளியராக சொல்லியிருந்தோம். அந்த பாக்ஸோட 50%லேருந்து அப்படியே மேலே அந்த பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பாக்ஸுக்கு பாட்டம் கொண்டு போயிருங்க. 56 பாயிண்ட் வருதா? எதுக்காக நம்ம பாக்ஸோட அந்த பாட்டம் எடுக்கிறோம், அந்த பெரிய பாக்ஸோட பாட்டம் எடுக்கிறோம்? வேறு ஒன்றும் இல்லை, ஆல்ரெடி இவ்வளோ தூரம் வந்து பாக்ஸோட இதை கிளியர் பண்ணிவிட்டு இங்கே போயிருக்காங்கள்ல, அதாவது இந்த இதுக்கு போயிருக்காங்கள்ல, கிளியராக பார்த்தா தெரியும், இந்த இதுக்கு போயிருப்பாங்க. ஜஸ்ட் அங்கே போய் அந்த பாக்ஸோட இதை வந்து அவங்க கிளியர் பண்ணலை. கிளியர் பண்ணாமல் தான் கீழே டவுன் சைடில் இறங்கி வந்தாங்க. அது போக நம்மளுக்கு ஆல்ரெடி நம்ம சொல்லியிருந்தோம் 26,175, அதுக்கும் மறுபடியும் மார்க்கெட் ரியாக்ட் பண்ணும் அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். என்ன ரீசன்? இந்த ஒரு காரணம் தான். ஏன்னா கீழே இறங்கி வந்திருக்காங்க, ஆப்போசிட் திரும்பி அகெயின் வந்து அப்சைடில் போகிறாங்க. போனவங்க என்ன பண்ணணும், அதை கிளியர் பண்ணிவிட்டு திரும்பியும் கீழே இறங்கி வரணும். ஆனால் பட் அவங்க அந்த மாதிரி கொடுக்கல. என்ன பண்ணிட்டாங்க, சடனாக கீழே இறங்கி வந்துட்டாங்க. ஆக்சுவலாக நேற்று நம்மளுக்கு 24ஆம் தேதி அந்த இது நம்மளுக்கு கிளியர் பண்ணணும், அதையும் கிளியர் பண்ணலை, டவுனில் இறங்கி வந்துட்டாங்க அப்படின்றது உங்கள் எல்லாத்துக்குமே கிளியராக தெரியும். அந்த இதோட தான் இப்போ 56 எடுத்தோமா, 56 நம்ம எடுத்தோம். ஓகேவா? இன்றைக்கி கேப் அப் எந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்கன்றதை பாருங்கள். எந்த இடத்துல வருதுன்றது உங்களுக்கு கிளியரான ஒரு விஷயம் புரியும். இங்கே வச்சுக்கோங்க, அப்படியே மேலே கொண்டு போங்க. புரிஞ்சிச்சா? அவ்வளோதான். நம்ம 26,000 நம்ம சொல்லியிருந்தோம். உங்களுக்கு கிளியராக புரியுதா? அந்த 56 எதுக்காக நம்ம சொன்னோம், 26,000 எதுக்காக நான் சொன்னேன்றது உங்களுக்கு எல்லாத்துக்குமே கிளியராக புரியுதா? இதுதான். சரி, இதை முடிச்சுட்டு நம்ம என்ன சொன்னோம், ஒரு சின்ன அப் மூமெண்ட் கொடுக்கலாம், கொடுத்துட்டு அகைன் அங்கேருந்து டவுன் சைடில் வரலாம் அப்படின்றத நம்ம சொன்னோம். அப்படி ஓவராக நம்மளுக்கு மேலே போகிற மாதிரி இருந்ததுன்னா நம்ம டார்கெட்டு மேலே சொல்லியிருந்தது பாக்ஸ் கான்செப்ட் படி என்ன சொல்லியிருந்தோம், 26,150 அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். ஓகேவா? சரி, இன்றைக்கி என்ன தான் நடந்திருக்குது? வேறு ஒன்றும் இல்லை. நேற்றுக்கு நடந்ததில் ஃபுல் ட்ரேடோட 50% நீங்கள் எடுத்துக்கோங்க. அதாவது நேற்றுக்கு ஹை டு லோ போட்டிங்கன்னா எவ்வளோ வருதோ, நேற்றுக்கு எவ்வளோ வந்தது, 230 வந்ததுன்னு நினைக்கிறேன். ஆமாம், 230 வந்தது நேற்றுக்கு நம்ம போட்டதில். அந்த 230 ரெண்டாக டிவைட் பண்ணிங்கன்னா எவ்வளோ ப்ரோ வரும், 115 வருதா? வேறு ஒன்றும் வேணாம், அப்படியே இன்றைக்கி லோவில் வச்சு அந்த 115க்கு, அதாவது சரி நேற்று முடிஞ்சதில் அதில் வச்சு 115க்கு நீங்கள் கொண்டு போய் பாருங்கள். உங்களுக்கு இன்னும் ஒரு கிளியரான விஷயம் புரியும். நிஃப்டியோடது புரிஞ்சிச்சா? இவ்வளோ தான் மார்க்கெட். அந்த 50% வந்து, அதாவது நேற்றுக்கோட 50% நம்ம வந்து சொல்கிறது 230, 230 டிவைட் பண்ணோம்னா 115 வருது. அந்த 115க்கு மார்க்கெட் எந்த மாதிரி ரியாக்ட் பண்ணியிருக்குன்றது உங்கள் எல்லாத்துக்குமே கிளியராக ஒரு விஷயம் புரியுதா? ஸோ இவ்வளோ தான் மார்க்கெட். அதே போல் இந்த மேலே போயிட்டு கீழே இறங்கி வந்தாங்க. ஏன் அந்த இது கீழே இறங்கி வந்தவங்க சடனாக கீழே இறங்காமல் திருப்பி அப்சைடில் மேலே போனதுக்கான ரீசன் என்ன? இங்கே பார்த்தீங்கன்னா அந்த 127 வந்ததுன்னு நினைக்கிறேன். அந்த 127க்கு எந்த மாதிரி மார்க்கெட் ரியாக்ட் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். ஹை வந்து 26,025 தான் வந்திருக்கு. ஆனால் நம்மளுக்கு 115க்கு எவ்வளோ வந்துச்சு? 27 வந்துச்சு. அந்த 27 2 பாயிண்ட் வந்து மிஸ் பண்ணிவிட்டு டவுன் சைடில் வந்தாங்க. இப்படி தான் மார்க்கெட்டில் மேனிப்புலேட் பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம ஆல்ரெடி உங்களுக்கு கிளியராகவே சொல்லியிருக்கேன். உங்களுக்கு புரிஞ்சதா? இதுதான் மார்க்கெட்டு, இப்படி தான் மேனிப்புலேட் பண்ணுவாங்க. ஜஸ்ட்டு வந்து அந்த 2 பாயிண்ட்டை வந்து கொடுக்காம கீழே இறங்கி வந்தாங்க. சரி, ரைட்டு, ஓகே. இந்த இதில் வந்து கேப்பப் ஆனாங்கள்ல, கேப்பப் ஆகியும் உங்களுக்கு வந்து ஒரு அப்சைடில் போய் அந்த 27ல் ஒரு கிளியர் பண்ணிவிட்டு வந்திருந்தாங்கன்னா என்ன நடந்திருக்கும்? உங்களுக்கு full and full market down சைடில் மட்டும்தான் உங்களுக்கு இருந்திருக்கும். இந்த இது எதுக்காக ஒரு அப்சைடில் கேப்பப் ஆகிட்டு அங்கேருந்து டவுன் சைடில் வந்துட்டு திருப்பியும் இங்கேருந்து ஒரு அப்சைடில் கொண்டு போய் அப்பையும் அந்த 27 கிளியர் பண்ணலை. கிளியர் பண்ணாமல் அங்கேருந்து டவுன் சைடில் வந்துட்டாங்க. ரெண்டாவது தடவை மேலே போகும்போது தான் உங்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, அந்த 27 வந்து கிளியர் பண்ணியிருக்காங்க அப்படின்றது உங்களுக்கு கிளியராக புரியுதா? இதுதான் இப்படி தான் மார்க்கெட்டில் வந்து முக்கால்வாசி ரன் பண்ணுறாங்க. 75% வந்து மார்க்கெட்டை ரன் பண்ணுறது இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜியை வச்சு தான் ரன் பண்ணுறாங்க. என்ன ரீசன்? நம்ம வந்து ரீட்டைலர் யாரும் ப்ராஃபிட் பண்ணிடக்கூடாது. ஸோ நம்மளுக்கு கணக்கு தெரிஞ்சதுன்னா இந்நேரத்துக்கு நம்ம எல்லோருமே ஒரு சின்னதாக ஒரு ப்ராஃபிட் பண்ணியிருக்கலாம், தாராளமாக ப்ராஃபிட் பண்ணியிருக்கலாம். பண்ணாமல் இருந்திருக்கவே முடியாது. கண்டிப்பான முறையில் ஒரு ப்ராஃபிட் நடந்திருக்கும். சரி, இங்கேருந்து போனதுக்கும் அங்கேருந்து போனதுக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் உங்களுக்கு தெரியுதுன்னு பார்த்தீங்களா? இவ்வளோ தான் மார்க்கெட். அதே போல் நம்ம கீழே டவுன் சைடில் என்ன சொல்லியிருந்தோம்? 25,859 நம்மளுக்கு லெவல் கீழே இருக்குது அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். உங்களுக்கு இன்றைக்கி எந்த லெவலுக்கு கீழே டவுன் சைடில் மார்க்கெட் ரியாக்ட் பண்ணியிருக்குது? சரி, இந்த 25,859 நீங்கள் எப்படி ப்ரோ எடுத்தீங்க? வேறு ஒன்றும் வேணாம், இங்கே நம்ம போனதுலேருந்து நீங்கள் அப்படியே கீழே டவுன் சைடில் வச்சு பாருங்கள். அந்த 26,035 இருக்குது பார்த்தீங்களா? அங்கேருந்து நீங்கள் ஸ்கேல் வச்சு அளந்து பாருங்கள், உங்களுக்கு இன்னும் ஒரு கிளியரான விஷயம் புரியும். 35 அங்கேருந்து அப்படியே டவுன் சைடில் வாங்க. 188, அதாவது நம்ம 187 சொல்லுவோம். 187, அதாவது 47ன்னு வருதா? ஸோ 47 தான் நம்ம என்ன சொன்னோம், ரவுண்டாக வந்து 850 அப்படின்றத நம்ம போட்டுக்கணும் அப்படின்றத ஆல்ரெடி நம்ம கிளியராகவே சொல்லிட்டு வந்துருக்கோம். ஸோ அதுக்கு மேலே நம்மளுக்கு என்ன இருக்குது, ஒரு லெவல் நம்மளுக்கு மேலே இருக்குது. அப்போ மார்க்கெட்டில் என்ன பண்ணுவாங்க, ஜஸ்ட் அந்த லெவலை மட்டும் கிளியர் பண்ணிவிட்டு அகைன் வந்து நாளைக்கு இந்த 2 பாயிண்ட்டுக்காக, அதாவது இன்றைக்கி வந்து 159 வரைக்கும் தான் வந்திருக்காங்க. இந்த 15 பாயிண்ட்டுக்காக என்ன பண்ணுவாங்க, நாளைக்கு ஒரு சின்னதாக ஒரு மேனிப்புலேட் பண்ணுவாங்க அப்படின்றது எல்லாருக்குமே வந்து ஒரு கிளியரான விஷயமாக புரிஞ்சிருக்கும். ஸோ இவ்வளோ தான் மார்க்கெட்டு. நீங்கள் கற்றுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக நம்ம அதில் கெயின் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். சரி, இப்போ வாங்க நம்ம பாக்ஸோட கான்செப்டுக்கு வருவோம். சரி, நேற்று நம்ம வந்து உங்களுக்கு அந்த பாக்ஸ் போட்டு காமிச்சேன். இன்றைக்கி நம்மளுக்கும் ஒரு பாக்ஸ் நம்ம போட்டுக்கிடுவோம். சரியா? ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், பாக்ஸோட செட்டப் வந்து எல்லா இடத்துலையும் போட முடியாது, நம்மளுக்கு ஒரு கிளியரான ஒரு விஷயம் தெரியணும் அப்படின்றத நம்ம சொல்லியிருக்கோம். அவ்வளோதான். இந்த இதுதான் மேலே அந்த ரெட்டு கொடுத்தாங்களா, அந்த இதுலேருந்து கீழே இந்த க்ரீன். ஸோ அவ்வளோதான். இது வரைக்கும் தான் நம்மளுக்கு பாக்ஸோட இது. அப்படியே நீங்கள் இந்த எந்த பக்கமும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க, இந்த பக்கமும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க. ரெண்டு பக்கமும் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு கிளியரான விஷயம் புரியும். சரியா? இப்போ அப்படியே நீங்கள் வந்து ஆல்ரெடி நம்மளுக்கு நேற்றுக்கே இந்த ட்ரேட் நடந்துருச்சு, நடந்து தான் இந்த பக்கம் வந்து நிப்பாட்டியிருக்காங்க. அகெயின் வந்து இந்த பக்கமும் உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்கன்றது, அதாவது பாக்ஸுக்குள்ளே மட்டும்தான் ட்ரேட் நடந்திருக்குது. மத்தியானம் உங்களுக்கு எத்தனை மணிக்கு, 2:15க்கு மேலே தான் டவுன் சைட்லேயே உங்களுக்கு கீழே வர ஆரம்பித்தாங்க. நேற்றுக்கும் நம்ம என்ன சொல்லியிருந்தோம் உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிருக்கும். அதே 2:15க்கு மேலே தான் கீழே டவுன் சைடில் வந்தாங்க, 1 மணிக்கு டவுன் சைடில் வர ஆரம்பித்தாங்க அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். சேம் இன்றைக்கும் அதே கேட்டகரியில் தான் இன்றைக்கி மார்க்கெட் ரன் ஆயிருக்குன்றது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். சரி, ரைட், ஓகே. இப்போ பாக்ஸோட இதுக்கு வந்திருக்கோம். பாக்ஸோட இதை நம்ம போட்டு பார்ப்போம். நம்மளுக்கு கன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கும். 7 பாயிண்ட் வருதா? அப்படியே வச்சுருங்க. மேலே இந்த சைடு, அதாவது இங்கே வச்சு இதோட இதுக்கு மேலே கொண்டு போய் பாருங்கள். 6 பாயிண்ட்டு. அதாவது நம்மளுக்கு வந்து அந்த 27க்கு உங்களுக்கு கிளியராக ஒர்க் பண்ணியிருக்கணும் மார்க்கெட். 6 பாயிண்ட் வருதா? அப்படியே நீங்கள் அந்த இது 7 பாயிண்ட்டுக்கு நீங்கள் கொண்டு போய் வச்சு பாருங்கள். 27க்கு கிளியராக வருதா? இதுதான் மார்க்கெட். இப்படியே இந்த பக்கம் நீங்கள் இப்போ இருந்தது அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணிங்கன்னா, சாரி, பாக்ஸோட இது வச்சுட்டு அப்படியே அந்த பக்கம் 7 பாயிண்ட் கிளியர் ஆயிடுச்சா? இவ்வளோ தான் மார்க்கெட்டில். இதுதான் பாக்ஸோட நம்ம பாக்ஸ் தேரி கான்செப்ட் அப்படின்றது நம்ம இதை தான் சொல்கிறோம். சரி, ஓகே, இதுக்கெல்லாமே ஓகே ப்ரோ, மேலே எக்ஸ்ட்ரா போயிருக்காங்களே அப்படின்றதுக்கு என்ன காரணம்? வேறு ஒன்றும் இல்லை. இந்த 22 பாயிண்ட்டு இந்த பாக்ஸ்லேருந்து இங்கேருந்து எவ்வளோ, 22 25 தெரில, 23 பாயிண்ட். ஓகேவா? இந்த 23 பாயிண்ட்டை மேலே கொடுக்கணும். அந்த 23 பாயிண்ட்டு மேலே கொடுத்தாங்கன்னா எது வரைக்கும் ப்ரோ வரும் பாருங்கள் நீங்களே, உங்களுக்கு என்ன கிளியரான விஷயம் புரியும். இதை பற்றி நான் உங்களுக்கு இன்னும் ஒரு கிளியராக சொல்கிறேன். நாளைக்கு இதில் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு விஷயத்த சொல்கிறேன். 23 எங்கே வருது? 42 வருது. ஓகேவா? அவ்வளோதான். இப்போ இந்த பாக்ஸ் தேரிப்படி நம்மளுக்கு மேலே என்ன கொடுக்கணும்? அந்த 42க்கு மார்க்கெட் ரியாக்ட் பண்ணணும். ஸோ இது நாளைக்கே நம்மளுக்கு ரியாக்ட் பண்ணுவாங்களா அப்படின்னா அது கொஞ்சம் சின்ன டவுட்டு தான். ஆனால் கண்டிப்பாக மார்க்கெட்டில் ரியாக்ட் பண்ணுவாங்க. இந்த இதுக்கு கண்டிப்பாக ரியாக்ட் பண்ணியே தீரணும் அப்படின்றது தான் பாக்ஸ் தேரியோட கான்செப்ட்டு. இப்போ நம்ம உங்களுக்கு சொன்னதை அப்படியே ஒரு சின்ன இதாக காமிக்கிறேன். நேற்று ஸ்டெப் மாதிரி கீழே இறங்கி வர்றாங்கன்னு சொன்னோம். ஓகேவா? இது மொதல் ஸ்டெப்பு, இது ரெண்டாவது ஸ்டெப்பு. ஆல்ரெடி நம்ம இப்போ நேற்று போட்டது வந்து ரெண்டாவது ஸ்டெப்பு. இந்த இது இன்றைக்கி போட்டது இது மூணாவது ஸ்டெப் ஆயிடுச்சா? இப்போ என்ன பண்ணுறாங்க, அடுத்தடுத்து கீழே இறங்கி வந்துக்கிட்டே இருக்காங்களா? சரி, ரைட்டு, ஓகே. இதுக்கு முன்னாடி இருக்கிற பாக்ஸ் எல்லாத்தையும் நம்ம கொஞ்சம் எடுத்து விட்ருவோம். அப்போது இன்னும் உங்களுக்கு வந்து ஒரு கிளியரான விஷயம் புரியும். எக்ஸ்டெண்ட் பண்ணதை எடுத்து விட்ருவோம். இதை எடுத்து விட்டேன். அதுக்கு கீழே இருக்கிற பாக்ஸ் இது, சாரி, இந்த பாக்ஸையும் நம்ம எடுத்து விட்டாச்சு. சரியா? இப்போ ரெண்டு பாக்ஸையும் நம்ம எடுத்து விட்டுட்டோம். இப்போ இந்த பாக்ஸுக்கு இதுக்கு முன்னாடி மார்க்கெட் ரியாக்ட் பண்ணியிருக்கா பண்ணலையான்றதை நீங்கள் இப்போ லைவாகவே பாருங்கள். உங்களுக்கு இப்போ நான் எக்ஸ்டெண்ட் பண்ணியே காமிக்கிறேன். லெஃப்ட் சைடில் எக்ஸ்டெண்ட் டு லெஃப்ட் நம்ம போட்டாச்சு. ஓகேவா? அப்படியே நீங்கள் இதை அப்படியே ஒன்றுமே நீங்கள் பண்ண வேணாம். நம்ம இன்றைக்கி நம்ம போட்ட லைனை அப்படியே இந்த பக்கம் பின்னாடி லெஃப்ட் சைடில் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கேன் லைனை. அது எந்த அளவுக்கு மார்க்கெட்டில் ஒர்க் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு கிளியராக தெரியும். ஸோ இப்படி தான் நம்ம பாக்ஸ் தியரியோட கான்செப்டை நம்ம கன்ஃபார்ம் பண்ணுறோம். உங்களுக்கு கிளியராக புரியுதா? இவ்வளோ தான் விஷயமே. பாக்ஸ் தியரி அந்த 50%க்குள்ளேயே ட்ரேட் நடந்துக்கிட்டே இருந்திருக்கா, இதுக்கு பின்னாடி எக்ஸ்டெண்ட் பண்ணதுலேயும் சரி, இதுக்கப்புறமும் நம்மளுக்கு இந்த பக்கமும் பாக்ஸ் இருக்கா? இருக்குது. அந்த பாக்ஸோட தொடர்ச்சி நம்ம பின்னாடி விட்டு வச்சுருக்கோம், அதை நம்ம எடுக்கலை. ஏன்னா நம்மளுக்கு புதுசாக ஒரு பாக்ஸ் கிடச்சதுன்னா நம்ம அந்த பாக்ஸை நம்ம கண்டினியூ பண்ணுவோம், இந்த பாக்ஸை எக்ஸ்டெண்ட் பண்ண பாக்ஸை நம்ம எடுத்து விட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே கிளியராக சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். ஏன் அந்த 3 வாரம் அந்த ஒரு பாக்ஸோட கான்செப்ட் படி நம்மளுக்கு ஒரு 3 வாரத்துக்கு அந்த பாக்ஸ் வரும். ஸோ அந்த 3 வீக்ஸ் அது முடிஞ்சிருச்சுன்னா அடுத்தது அந்த பாக்ஸுக்கு தகுந்தாப்புலேயே இன்னொரு பாக்ஸை அந்த இடத்துல நியூவாக க்ரியேட் பண்ணுவாங்க மார்க்கெட்டில். ஸோ நியூவாக க்ரியேட் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்தாப்புல தான் மார்க்கெட் ரன் பண்ண ஆரம்பிப்பாங்க அப்படின்றத நம்ம கண்டினியூவாக உங்களுக்கு எல்லாத்துக்குமே கிளியராக சொல்லிட்டு தான் வந்துருக்கேன். தொடர்ந்து பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிருக்கும் அந்த பாக்ஸோட கான்செப்ட் படி. உங்களுக்கு இந்த இது எல்லாமே உங்களுக்கு கிளியராக புரியுதா? ஏன் அந்த இடத்துல போயிட்டு மார்க்கெட் திரும்பி இருக்காங்க? சிம்பிள், உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? ஏன்னா இந்த இடத்துல வந்து ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்க. அதே போல் அந்த 29ஆந்தேதி கேப்பப் ஆகிருக்குது. அதுவும் கேப்பப் ஆகினது எந்த இடத்துக்கிட்ட ஆகிருக்குது? நம்ம இன்னைக்கு இந்த பாக்ஸ் ட்ரா பண்ணோம்ல, இந்த பாக்ஸ் ட்ரா பண்ணதில் சென்டர் பாயிண்டில் கிளியராக தெரியுதா உங்களுக்கு கேப்பப் ஆகிருக்காங்கன்றது? ஸோ அதாவது பின்னாடி என்ன நடந்ததோ அந்த இதுக்கு தான் மார்க்கெட் இப்போ ரியல் டைம்லையும் மார்க்கெட் வந்து ரியாக்ட் பண்ணும். ஸோ அதை தான் வந்து உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரெச்சராக பாக்ஸ் மாதிரி உங்களுக்கு போட்டு கிளியர் பண்ணி உங்களுக்கு சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன். அதே போல் நம்மளோட லெவல்ஸுக்கும் நம்ம அந்த இதை கிளியர் பண்ணி சொல்லிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். ஆல்ரெடி நம்ம 187 அந்த இதை சொல்லியிருக்கோம். அந்த இதுக்கும் மார்க்கெட் எந்த அளவுக்கு ரியாக்ட் பண்ணியிருக்காங்கன்றது உங்கள் எல்லாத்துக்குமே கிளியராக தெரியும். ஸோ நான் திரும்பியும் உங்கள் எல்லாத்துக்குமே ஒரு விஷயத்த சொல்கிறேன், தயவுசெய்து மார்க்கெட்டை கற்றுக்கோங்க. கற்றுக்கிட்டு அதுக்கப்புறமா ட்ரேட் பண்ண ஆரம்பிங்க. கண்டிப்பாக ஒரு சக்ஸஸ்ஃபுல் ட்ரேடராக கண்டிப்பாக இருப்பீங்க எல்லோருமே. ஓகேவா? நான் முதற்கொண்டு எல்லாருமே ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக தான் இருப்போம். இங்கேயும் பார்த்தீங்கன்னாலும் தெரியும், நேற்று தான் உங்களுக்கு இந்த 20ஆம் தேதி பாக்ஸை காமிச்சேன்னு நினைக்கிறேன். கரெக்டாக பாருங்கள், 21ஆம் தேதி பாக்ஸோட எந்த இடத்துல எடுத்திருக்காங்கன்னு தெரியுதா? ஹை எந்த அளவுக்கு போயிருக்குன்றது அவ்வளோதான். அந்த கரெக்டாக அந்த பாக்ஸோட பாட்டமுக்கு வந்து கிளியர் பண்ணிட்டு கீழே இறங்கி வந்திருக்காங்களா? ஆனால் இன்றைக்கி நம்மளுக்கு என்ன தெரியும், அன்றைக்கி வந்து அந்த 112 பாயிண்ட்டுக்கு மட்டும்தான் மார்க்கெட் ரியாக்ட் பண்ணியிருக்காங்கன்றது மட்டும்தான் அன்றைக்கி தெரியும். அதாவது 20ஆம் தேதி 112ஆ, இருங்க நான் அளந்தே காமிச்சிருவோம்.
108, சாரி, ஆமாம் 108. அதே போல் அன்னைக்கு நடந்த ட்ரேடும் 5 மினிட்ஸ் கேண்டிலோடதும் 108ன்னு தான் நினைக்கிறேன். ஆமாம் 108. ஏன்னா அது தீபாவளின்றனால எனக்கு கிளியராக கொஞ்சம் ஞாபகம் இருக்குது. அன்றைக்கி 108ன்னு நம்ம சொல்லியிருந்தது. ஆனால் 108 112ன்றது கொஞ்சம் டவுட்டாக இருந்தது, அதை காமிச்சிட்டேன். உங்களுக்கு இப்போ கிளியராக புரியுதா? இவ்வளோ தான். இந்த இதுக்காக மட்டும்தான் பாக்ஸ் தெரி கான்செப்ட் நம்மளுக்கு 100% வந்து ஒர்க் ஆகுதுன்றதை உங்கள் எல்லாத்துக்குமே ஒரு கிளியராக சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன். ஸோ நீங்களும் இதில் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகணும்னா ஃபஸ்ட்டு என்ன நடக்குது மார்க்கெட்டில், மார்க்கெட்டோட நேச்சுரலை புரிஞ்சுக்குங்க. நேச்சுரல் மார்க்கெட் இந்த மாதிரி தான் ரன் பண்ணுறாங்க, இந்த மாதிரி தான் போகிறாங்க அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஒரு நம்மளுக்கு வந்து இந்த ஸ்டாப் லாஸ் இது எதுக்குமே தேவையே இல்லை. மார்க்கெட்டோட நேச்சர் இது வந்து தெரிஞ்சிருச்சு, இந்த பக்கம் தான் டைரெக்ஷன் எடுக்கும் அப்படின்றது தெரிஞ்சிருச்சு. சரி, சப்போஸ் நம்மளுக்கு ஆப்போசிட் டைரெக்ஷனில் போகிற மாதிரி இருக்குது, அது எது வரைக்கும் போவாங்க அப்படின்றது நம்மளுக்கு முன்னாடியே தெரியணும். தெரிஞ்சிருச்சுன்னா நம்மளுக்கு கிளியர் ஆயிரும். இப்போ ஆல்ரெடி நம்ம இந்த 60 பாயிண்ட் நம்ம 56 பாயிண்ட் நம்ம சொன்னோம், அதுக்கு மார்க்கெட் ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. சரி, அதுக்கு மேலே அப்சைடில் கொண்டு போகிறாங்க. அப்போ அப்சைடில் கொண்டு போகிறாங்கன்னா நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் இந்த 50%க்கு கண்டிப்பாக மார்க்கெட் ரியாக்ட் பண்ணும் அப்படின்றத சொல்லியிருந்தோம். அதுக்கு மார்க்கெட் ரியாக்ட் பண்ணிட்டாங்க. அப்போ அதுக்கு மேலே மார்க்கெட் போவாங்களா? போக மாட்டாங்க. அப்போ அந்த இடத்துலேருந்து திருப்பியும் என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு டவுன் சைடில் தான் வந்தாகணும். ஏன்னா நம்மளுக்கு லெவல் கீழே இருக்குது அப்படின்றத உங்கள் எல்லாத்துக்குமே கிளியராக சொல்லியிருக்கோம். இந்த இடத்துல தான் சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த இடத்துல வந்து கொஞ்சம் பயப்படுவாங்க, ட்ரேட் எடுக்கிறதுக்கு பயப்படுவாங்க. ஆனால் அந்த லெவல் எல்லாமே நம்மளுக்கு தெரிஞ்சவங்களுக்கு அந்த பயம் இருக்காது. ஏன்னா கண்டிப்பாக மார்க்கெட் அதுக்கு ரியாக்ட் பண்ணுச்சுன்னா அப்போ கண்டிப்பாக இந்த இதுக்கும் ரியாக்ட் பண்ணும். இந்த இதுக்கு ரியாக்ட் பண்ணிவிட்டு அங்கேருந்து டவுன் சைடில் வரதான் செய்வாங்க. அதுவும் நம்ம சொன்ன லெவல் நம்மளுக்கு கீழே இந்த 187ன்ற லெவல் கீழே இருக்குது. அந்த இதுக்கு மார்க்கெட் ரியாக்ட் பண்ணி தான் ஆவாங்க அப்படின்றது எல்லாத்துக்குமே ஒரு கிளியரான வியூவாக தெரியும். சரி, ஓகே. இப்போ உங்களுக்கு இது எல்லாமே வந்து பாக்ஸோடது பிரதர் கார்த்திக் பிரதர் உங்கள் எல்லாத்துக்குமே போட்டு காமிச்சிட்டேன். ஓகேவா? இதுக்கப்புறமும் உங்களுக்கு இந்த பாக்ஸில் எந்த கன்ஃபியூஷனும் வராதுன்னு நினைக்கிறேன். சப்போஸ் ஏதாச்சும் ஒரு டவுட்னாலும் கேளுங்க. கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச வரைக்கும் எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஸோ எனக்கு தெரிஞ்சதை என்னால் முடிஞ்ச வரைக்கும் எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். மற்றபடி அவங்க சொல்கிறது இவங்க சொல்கிறது அதெல்லாம் நம்மளுக்கு கிடையாது. நம்மளுக்கு நம்மளோட லைன் நம்ம இது கிளியராக இருக்கும். அதுபடி மார்க்கெட் ரன் ஆகுது, அதுவும் நம்மளுக்கு கிளியராக தெரியுது. ஸோ அதனால் நம்ம அதைப்படி நம்ம கிளியர் பண்ணிவிட்டு போயிட்டே இருக்கோம். சரி, ஓகே. நாளைக்கு நம்மளுக்கு மார்க்கெட் என்ன ப்ரோ நடக்கலாம்? ஸோ நாளைக்கு மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த மந்தோட எக்ஸ்பைரி எல்லாமே கிளியர் ஆயிடுச்சு. ஓகேவா? நாளைக்கு உங்களுக்கு புதுசாக லிக்விடிட்டி இன்ஜெக்ட் பண்ணுவாங்க. அப்படி பண்ணாங்கன்னா நம்மளுக்கு ஆல்ரெடி மேலே சொன்னது இந்த இதுக்கு மார்க்கெட் ரியாக்ட் பண்ணணும் 47க்கு. ஓகேவா? அந்த 23 பாயிண்ட் இங்கே கீழே கொடுத்தாங்க. அந்த 23 பாயிண்ட்டுக்கு மேலே நம்மளுக்கு மார்க்கெட் ரியாக்ட் பண்ணணும் அப்படின்றது ஒரு கிளியரான வியூ சொல்லிக்கிறேன். ஜஸ்ட் அதை முடிச்சுட்டு அகெயின் அதையும் பிரேக் அவுட் பண்ணி மேலே போகிறாங்கன்னா என்ன நடக்கலாம்? அடுத்தது நம்ம பாக்ஸ் 3 கான்செப்ட் தான், வேறு எதுவுமே கிடையாது. 150க்கு 26,150க்கு மார்க்கெட் ரியாக்ட் பண்ணோம் மேலே அப் சைடில். கீழே டவுன் சைடில் நம்ம ஆல்ரெடி முன்னாடியே சொன்னது தான் உங்களுக்கு 730 அதையும் கிளியர் பண்ணலை, 700 அதையும் கிளியர் பண்ணலை. ஆனால் இது 700க்கு கீழே டவுன் சைடில் மார்க்கெட் வந்து ஒரு கீழே போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்படியே கீழேயே போனாலும் உடனே உங்களுக்கு வந்து ஒரு சடன் பிக்கப் ஆகி மேலே வர்றதுக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது. ஸோ 700க்கு கீழே மார்க்கெட் போகிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கம்மி தான். ஸோ இந்த வாரத்தை இந்த நாளைக்கு பொறுத்த வரைக்கும் ஓகேவா? சப்போஸ் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த 700க்கு மார்க்கெட் ரியாக்ட் பண்ணுன்றதுக்காக ஒரு கேப் அப், அதாவது 50% வந்து கேப் அப் ஆகலாம், 50% வந்து கேப் டவுனும் ஆகலாம். அதுக்கான ரீசனும் கிளியராக உங்களுக்கு தெரியும். பாக்ஸ் தியரி கான்செப்ட் தான், ஆல்ரெடி நம்ம சொல்கிறது தான் பாக்ஸ் தியரி கான்செப்ட்டு. அதுதான் நம்மளுக்கு ஒர்க் ஆகுது, அதுதான் நம்மளுக்கு ஒர்க் ஆகும் அப்படின்றது நான் உங்களுக்கு கிளியராக சொல்லிட்டு தான் வந்துகிட்ருக்கேன். இதே தான் இப்போ நம்ம இந்த பக்கம் எக்ஸ்டெண்ட் பண்ண லைனை அப்படியே நீங்கள் கண்டினியூவாக நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஒரு கிளியராக புரியும். இந்த லைனு புரியுதா? பாக்ஸ் தியரி கான்செப்டுன்றது எதுக்காக சொல்கிறேன்றது அவ்வளோதான். இந்த கேப்பை அப்படியே மேலே கொடுப்பாங்க. 50% வந்து மேலே கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன் அதே இடத்துல திரும்பியும் ஓப்பன் ஆகி இந்த 800 நம்மளுக்கு லெவல் கீழே இருக்குன்றதை நம்ம சொல்லியிருக்கோம். அங்கேருந்து உங்களுக்கு சின்னதாக மேனிப்புலேட் பண்ணி அப் சைடில் போயிட்டு அங்கேருந்து திருப்பியும் அகைன் டவுன் சைடில் வரலாம். இதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ கொஞ்சம் நாளைக்கு ட்ரேட் எடுக்கிறவங்க கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக எடுங்க. ஆனால் நம்மளுக்கு மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் இந்த வீக் வந்து இந்த 700க்கு கீழே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. 700 தான் நம்மளுக்கு இருக்கிறது. சப்போஸ் அப்படியே கீழவே போனாலும் நம்மளுக்கு திருப்பியும் அப்சைடில் வந்து தான் ஆகணும். இந்த மந்தோட இதை கிளியர் பண்ணுறதுக்காக உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
ரொம்ப சிம்பிள் தான். இந்த 700க்கு கீழே டவுன் சைடில் மார்க்கெட் போகாது. அப்படியே சப்போஸ் போனாலும் நம்மளுக்கு திருப்பியும் அந்த 25,669 அதை கிளியர் பண்ணிவிட்டு அகெயின் வந்து உங்களுக்கு டவுன் அப் சைடில் மார்க்கெட் ரிட்டன் வெளியே மேலே வந்து தான் ஆகணும். அது வரைக்கும் கீழே இறங்குறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி தான் இந்த 3 நாளைக்கு, அதாவது நாளைக்கும் நாளை கழிச்சு பொறுத்த வரைக்கும். சரி, நாளைக்கு எந்த அளவுக்கு மார்க்கெட் ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு நாளைக்கு வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்கள் எல்லாத்துக்குமே இந்த பாக்ஸ் சரியோடது எல்லாமே இப்போ உங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியாட்டினா திருப்பியும் என்கிட்ட கேளுங்க, கண்டிப்பாக என்னால் முடிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். Thank you for வாட்சிங்.